இவங்க இவங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்கறதுக்கே எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நான் கருதுகிறேன் ஏன்னா பதினாறு வயது ஆரம்பித்து இன்றைக்கும் பதினாறு வயது பையன் மாதிரி அழகாக க்யூட்டாக இருக்காங்க இன்றைக்கும் காலரை தூக்கி விட்டால் காலேஜ் ஸ்டூடெண்ட் கேரக்டர் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ ஒரு கம்பீரம் இருக்குது எனக்கு அவங்க காமெடி சென்ஸ் எப்படின்னு தெரியும் ஆனால் சமீபத்தில் அவங்களுடைய காஸ்ட்யூம் சென்ஸ் வேறு லெவலில் இருக்கு சார் எனக்கு தெரிஞ்சு விஜய தேவர்கிட்ட சார்க்கே டஃப் கொடுத்துட்டுருக்கீங்க காஸ்டியூமில் அளவுக்கு வேறு லெவலில் இருக்கீங்க சார் ஒரு மிகப்பெரிய கைத்தறியோட அந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணி நம்ம எல்லாரையும் மகிழ்விச்சிருக்கிறேன் இயக்குனர் இமயம் பால ராஜசாரர்களை பேசுவதற்காக பணிவன்புடன் மேடை கிழக்கிறோம் ஏன் இனிய தமிழ் மக்களையா கொஞ்சம் ஒரு கர கர க கரகரப்பு குறைஞ்சிருக்கும் ஏன்னா அதை கொஞ்சம் வாடகைக்கு விட்டேன் வர பின்னாடி பிகாஸ் மை ஹெல்த் இஸ் சில மேடைகள் டெய்லி பேசும்போது சம்பிரதாயமாக பேசிய ஏன்னா ஒரு மேடை நாகி

இவ்வளவு பேர் பெரிய டைரக்டர் மேடையில் உட்காந்துருக்காங்க சங்கர் உனகாவடியும் ஜீவிக்காவடியும் வந்த கூட்டம் இல்லை அவங்க எவ்வளவு ஜெனீனாக நடந்திருந்தால் இத்தனை பேர் இந்த மேடையில் வந்து உட்கார சாதாரண ஆட்களாக உட்காந்துரு உரம் ஜாம்பவம் பெரிய பெரிய ஆட்கள் இவனும் ஜாம்பவம் நிறையா தடவை சண்டை போட்டுக்கே நடிக்கும்போது நினைச்சது பிடிவாக வாங்கிடும் பாரராஜா அப்படி வந்தாலும் கிடையாது இங்கே மேடையில் பேசிக்கும் பாரராஜா அங்கே விடவே மாட்டான் ஏன்டா நீ தொடர்ந்து ஒரு இதை சொல்லி கொடுப்போம் நம்ம எத்தனை பேர் சொல்லிக் கொடுத்துட்டு வந்துட்டோம் haru varsama na suli ko lutiye na ayu na se jigartve chale jo jule j maru le ha inya sallaa amone kashta maru me jore na ninge rabo kula sahi என்ன குளாப்ஸ் அவன் அதுக்கு மேலே எதிர்பார்க்குறான் என்ன தோடிவாதம் ஆனால் பிடிவாத படத்தில் தெரியும் ஃப்ரேமில் தெரியும் அவன் ஏரெட்டு படத்துக்கு கேமரா ஒர்க் பண்ணிவிட்டு தான் அங்கே டயிருக்கான் பட் அவனுடைய பிடிவா ஜெயிக்கணும் വെറുതെ ലവബപിൾ ഫോൺ അവയി കൈ കട്ട കൂടാതെ എടും അടിക്കാം കട്ട് ഇങ്ങനെ വിള മാറ്റി വരയ്ക്ക് ഡപ്പിങ്ങിലടിക്ക് നമ്മൾ വേറെ ജാമെന്ന് നനച്ചിട്ട് அங்கே தான் தெரியும் ராஜா என்ன ஒன்று உணர்ந்த கொஞ்சம் கற்றுக்கு சங்கர் தான் அந்த படத்துடைய நாயகன் டிவி சாரி ஏன்னா ஒவ்வொரு ஃப்ரேமுக்கும் அழுத்தமாக அதனால லவபிள் பாய் சினிமா உலகத்தில் வந்திருக்க ஒரு பெரிய டேரக்டரும் நாங்களும் நீங்கள் படப்பாங்க என்ன தெரியும் இங்கே அங்க அங்கே பார்ப்போம் என்ன பார்க்கலாம் அந்த வெள்ளை ஒரு செத்த கிடைக்கிது என்னடி என் வேண்டா சினிமாவில் இதெல்லாம் பார்ப்பான் நான் போய் அங்க வந்து அந்த போய் அந்த வேலி மேலே இருக்கிறத தூக்கி கீழே விட்ட முன்னாடி தான் படம் எடுப்போம் நானும் பார்ப்பேன் தான் படம் அடுத்த அங்கே என்ன இருக்குது அம்மா என்னமோ இருக்குது கிரேட் டேரக்டர் தந்துட்டு இருக்கான் இண்டஸ்ட்ரிக்கு இவனை எத்தனை மேலும் கூட்டு பேசினாலும் கூட தரு அந்த மண்ணீர்னவன் அந்த என்ன ஊர் அதெல்லாம் என்ன ஊர் கடம்பு கடம்பு அவன் அந்த ஏரியா பழகம் தண்ணி அத்து விடியவே கிடைக்கும் அதனால் இவங்க எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சுட்டு எங்களை போட்டு கரைக்கிறாங்க அதில் போட்டு வேறு வழி இல்லாமல் நானும் கரைச்சி கரைச்சி பார்த்துட்டு பாரு ராஜா யூ ஆர் ஃபெயில் யூ ஆர் ஃபெயில் அடுத்து நம்ம ஆட்டுக்காரே என் பிள்ளை செல்லாம் யாரு செல்ல யாரு எது என் செல்ல அற்புதமான கடவுள் சில வயசுக்கான அனுபவங்கள் எப்படி இந்த வயசுல இவ்வளவு சாங்ஸ் மியூசிக் பண்ணி அதுதான் பண்ணிக்கிறேன் பல பேர் வாழ்க்கையில் பண்ண படம் வந்திருக்கான் நடிக்கிறான் வேலைக்கு வந்தா கொடுக்க வேணாமா நீ தான் நல்ல கம்பெனி எனக்கு இந்த படத்துல இவனா யாருன்னு தெரியும் அப்புறம் தான் தெரியும் டிவியில கலக்கலு அங்கே அங்க போயிருந்தேன் நான் தெரியும் என்ன ஜீவி எனக்கு ரொம்ப நாளில் இருக்கும் என்ன ஆகணும் கடவுளுடைய செல்ல குழந்தைன்னு சொல்லுவான் அவன் ஏஜுக்கு கம்போசிங் ரெடிடா ஓகே அவன் எழுதுவான் இதில் நடிச்சிருக்கான் பாருங்க அந்த பொண்ணு அற்புதமான பொண்ணு ஒரு நாள் மிரட்டி விட்டேன் இது பாடு வர போயிட்டே இருக்கான் ஒரு நாள் அது பாடு போச்சுங்களா என்ன உண்பாடு போறேன் மரியாதை இல்லையா பெரியவங்க முன்னாடி எப்படி போட்டோம் இல்லை அன்னைக்கு தான் குட் மார்னிங்கே சொல்லுவோம் பழகிக்க என்னை விடு என்னை யாருன்னு தெரியுமா என்ன கொஞ்சம் யோசிச்சு சொன்னான் என்னை யாரும் சொல்லியிருப்பாங்க இது தெரியாது நல்லப்பா அதில் ஒரு கம்பளை அடிக்க வேண்டியிருக்கும் இவ்வளோ அது ஒரு சீன் எடுத்துருப்பேன் பிரபாவமாக நல்ல பொண்ணே அருமையான நடிகை லவ் இன்ட்டுடையாக ஒரு பல இப்போ ரீசண்டாக வார்ட்ஷீட் சூப்பர் நல்ல பொண்ணு நம்மளுக்கு கிடச்சிருக்கா சங்கர் மூலமாக ஜிவி ஒரு டைமண்ட் சொல்ல ஜிவி இன்னொரு டைமண்ட் சொல்ல வேறு ஜிவி

இன்னும் வந்த கம்போஸிங் கூட்டத்தை வச்சு சொல்லிடு சொல்லி எவ்வளோ எவ்வளவு நாளா கம்போசிங் அவன் அவன் கம்போசி வச்சிருக்கேன் படத்தை கிரேட் லவ்பிள் பாய் நல்ல கலைகள் கிடைக்கிறது நல்ல மனித உள்ளவும் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப பாய் சார் இந்த மேடைக்கு ஆகணும் பைக் ஆகணும் சொல்ல அவனை அவ்வளோ சார் ரொம்ப கொடுத்து வச்சு பையன் காட் இஸ் க்ரீன் உனக்கு பெரிய வாழ்க்கை கிடையாது இதுக்கு வரல இன்னும் போயிட்டே இருப்பேன் அது இல்லாமல் இவ்வளோ இயக்குநர்கள் இந்த மேடையில் உட்காந்து உன்னை பாராட்டுறாங்க நினச்சி பாரு அதுக்கெல்லாம் கொடுக்கணும் வேணும் நானும் டேரக்டரா கூட என்னைக்குலாம் பாராட்டும் போது நான் சும்மா என்ஜாய் பண்ணிக்குவேன் தெரியாத மாதிரி காட்டிவேன் அதுதான் இருக்குவேன் ஏன்னா அது இல்லை நம்ம லைஃப் இல்லைண்ணா இப்போ பரதராஜா பரதராஜான் போது சொல்கிற ஒன்றுமே தெரியாது இடியிட் மாதிரி எப்படி இருக்கும் அதுக்காக உள்ளே என்ஜாய் பண்ணிக்கிறது வெச்சு மரம் நான் பெரிய டேரக்டர் சொல்லுவாங்க அவனுக்கு ஒரு தனித்தரும் வெச்சு பார்த்து பார்த்து போக முடியாது என் பார்த்திங்க வெச்சு போக முடியாது ஒரு அற்புதமான படம் இந்த யானை யானைன்னு சொல்லி என்னை ஒன்று யானை வருது யானை வருது யானை என்னைக்கிடா யானை இல்லை ட்ரேண்ட்ரம் போயிருக்கு ட்ரேண்ட்ரம் போயிருக்கு என்னைக்கு எங்க கூட போறாங்க கடையில் யானை கொண்டு என்ன யாரையும் ஒன்று சும்மா பரவாயில்லை உட்காருங்க உங்களை யானைக்கு இதே நான் என்னதான் பாவம் பண்ணேன் இல்லை சீன் அந்த மாதிரி நீங்கள் இப்படி திரும்புவீங்க அந்த யானை வந்து உங்களை மிதிக்குமா இல்லை அதுக்கு நான் டம்மி வச்சு அது வரைக்கும் அது வருது இல்லை பக்கத்தில் வரும்போது பயமாக இருக்குது அந்த யானை வரும்போது அப்புறம் என்ன சங்கர் பழிவாங்கலையா டான்னு அவன் பார்த்தீங்கன்னா பெரிய எங்க நம்மளை வளர்த்து விட்டு படம் போட்டு இன்வெஸ்ட் பண்ண ப்ரொடியூசரை விட்டுருவானோ இல்லையோன்ட்டு பயம் நியாயமான பயன் என்ன டெல்லி அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு இது எங்க எவ்வளவு நியாயமான சங்க கிரேட்டா சங்க அது உண்மை அதை அவர் இல்லை என்ன செஞ்சமாக யானை இந்த யானை எங்கேருந்து கொண்டு வருது இந்த யானை வர்றதுக்கு மூணு மாதம் ஆச்சுங்க ஷூட்டிங்கே வேணாம் இன்னும் யானை கண்டித்து யானையும் கொண்டாந்தான் என்ன கொண்டு போய் பரிசு பண்ணிட்டேன் இந்த வயசில் உட்காருங்க யானை இது வருங்க நான் திரும்பி பார்க்குறேன் அப்படி இந்த பக்கம் எதா பண்ணி சுற்றுவீங்க அது பாட்டுக்கு காலம் போன நினைச்சு நான் யானை போய் சுத்தம் போயிட்டே இருக்கு அவன் அதெல்லாம் கரெக்டாக வச்சிருந்தான் சுற்றி சுற்றி ஆள் வச்சிருக்கேன் நீ என்ன தான் ஆள் போய் யானை கடைசியில் அதில் கூட யானை வந்து போயிடும் நான் வேற அதை சொல்லக்கூடாது ஐ எம் சாரி ஸோ பயப்புடுறான் கதையை சொல்லி தொட ரொம்ப அருமையான படத்துல நான் இருக்கேன் சங்கர் படத்துல இனிமேல் கூப்பிடுவானோ என்னமே எனக்கு தெரியாது ஆனா கூப்பிடுவான் இப்படி மேடம் வச்சு ஏதாவது பேசி சொல்லிவிட்டான் நான் அவன் கூப்பிடுவோம் பயந்துட்டு பயந்துட்டு ஒரு அற்புதமான படம் அற்புதமான டைரக்டரு ஹீரோயின் ஹீரோ கம்மி ஜீவ அல்ரெடி ப்ரூவ் இங்கிலீஷில் பட் இந்த படம் வேற இந்த படம் அவனை வேறு டைமன்ஷனில் கொண்டு போய் எடுத்தோம் இவனால் நல்ல பொண்ணு நம்மளுக்கு அங்கே வந்து கேரளாவில் இருக்குன்னும் ஒரு படம் பார்க்கல நம்ம என்னையா நம்ம என்னவோ இந்த பிள்ளை கேவலமாக பார்த்துக்கிறது இருந்தோம் பிரபலமாக நினச்சிட்டு இருக்காரு அதுக்கப்புறம் தான் உங்கள்கிட்ட நினச்சி நினச்சி எரிய கிளிக்க போகிறாருன்னு நினச்சிட்டு நம்மளை விட்டு விட்டா போயிடுங்க அற்புதமான ஆர்டிஸ்ட் நம்ம ஸோ எவ்வளவு இதில் ஈடுபட்ட எல்லா டெக்னீஷியனும் நம்ம கெட்டிக்காரங்க அந்த மழையிலையும் வெயில்லையும் காட்டுலேயும்

நான் ஷூட்டிக்கு முடிஞ்சு வரும்போது இவர் வர்றாரு நான் சொல்கிறேன் ஒரு அருமையான படத்தை எழுந்திருக்கேன் சொல்லி தான் வண்டியே இல்லை நான் ஷூட்டிக்கு முடிஞ்சு போயிட்டு இவர் வர்றாரு இவர் தான் சார் புரியுது அப்போ பக்கத்துல ஒரு பையன் என் அரிஷ்டே அற்புதமான ஒரு படம் இருக்கு அங்கேயும் சொன்னேன் ஸோ நல்ல ஒரு குழுவில் ஒரு நல்ல படம் செய்கிற ഒരു മഹിഴിയുണ്ടുക്കൾ പരി ലെവലു പോകണ്ട കൂടുതൽ പോകും ഡേക്ക് പരിപേർ വരണം ജീവിക്കുക നമ്മൾ മൈകില്ല ഉമ്മയിലേ അത്ഭുതമാണ് കഷ്ടം എടുക്കുന്ന മലയിലെ വെയിലും സുപ്പ காட் ப்ளஸ் எல்லோருமே அவங்க வாழ்த்துங்க இதுக்கு மேலேயும் சாதிக்க வேண்டும் என்று உங்களுடைய ஆசீர்வாத சொல்லுவாங்க